ராகுலின் சகோதரியும் Congress கட்சியின் பொதுச் செயலாளருமான Priyanka Gandhi யும் Bharat Jodo நியாய யாத்திரையில் இணைந்துள்ளார். Rahul Gandhi இன் Bharat Jodo நியாய யாத்திரை கடந்த மாதம் மணிப்பூரில் தொடங்கியது. மேகாலயா, அஸ்ஸாம், பீகார், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் மாநிலத்தை தொடர்ந்து தற்போது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ராகுல் நடைபயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் Rahul Gandhi இன் சகோதரி மற்றும் Congress பொதுச் செயலாளரான Priyanka Gandhi ராகுலின் நடைபயணத்தில் பங்கேற்றுள்ளார். இந்த யாத்திரை தற்போது உத்தரப்பிரதேசத்தின் மொராதாபாத் நகரில் நடைபெற்று வருகிறது. யாத்திரையின் போது மக்களிடம் உரையாற்றிய Priyanka Gandhi கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சி குறித்து கவலை தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரில் Rahul Gandhi இன் Bharat Jodo நியாய யாத்திரையில் ஆற்றிய உரையின் போது இளைஞர்களின் வேலையில்லா திண்டாட்டம், நடந்து வரும் விவசாயிகள் போராட்டம் மற்றும் நாட்டில் நிலவும் பணவீக்கம் போன்ற பிரச்சனைகளை குறித்து அவர் மக்களிடம் எடுத்துரைத்தார். தொடர்ந்து பேசிய Priyanka Gandhi வேலை வாய்ப்புகளை அரசாங்கம் கையாளும் முறையை விமர்சித்தார். குறிப்பாக இராணுவ ஆட்சேர்ப்பு போன்ற பாரம்பரிய வழிகளை மாற்றி அமைக்கும் அக்னிவீர் முயற்சி பற்றிய கவலைகளை மேற்கோள் காட்டினார். பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவது குறித்தும் அவர் அதிருப்தியை வெளிப்படுத்தினார் மற்றும் அரசாங்கம் அதானி போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருப்பதாக குற்றம் சாட்டினார். கடந்த எட்டு ஆண்டுகளில் கரும்பு விலை குறைந்துள்ளது குறித்து வருத்தம் தெரிவித்த Priyanka Gandhi விவசாயிகளின் அவலத்தை அடிகோடிட்டு காட்டினார் மற்றும் தேக்கமான பொருளாதார கொள்கைகள் மற்றும் அதிகரித்து வரும் பணவீக்கத்தின் மத்தியில் விவசாயிகளின் போராட்டங்களை முன்னிலைப்படுத்தினார். தொடர்ந்து Rahul Gandhi பேசும்போது பட்ஜெட் ஒதுக்கீடுகளில் குறிப்பாக சிறுபான்மையினர், ஓபிசிக்கள், ஆதிவாசிகள் மற்றும் தலித்துகள் தொடர்பான வேறுபாடுகளை எடுத்துரைத்தார். தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரிடம் மட்டும் நிதி அதிகாரம் குவிவதை அவர் விமர்சித்தார் மற்றும் முக்கிய பொருளாதார துறைகளில் விளிம்பு நிலை சமூகங்களின் பிரதிநிதித்துவம் இல்லாததை சுட்டிக்காட்டினார். இப்படி அண்ணனும் தங்கையும் இணைந்து பாஜகவின் கோட்டையாக கருதப்படும் பாஜக ஆட்சியில் இருக்கும் மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் மத்திய மாநில அரசாங்கத்தின் தோல்விகளை மக்களிடம் எடுத்துரைத்தனர். இவ்விருவருக்கும் குவிந்த கூட்டமும் அவர்களின் ஆரவாரமும் மத்திய மாநில பாஜக அரசுகளை அசைத்து பார்த்துள்ளது. குறிப்பாக இளைஞர்களின் பேராதரவு அவர்களுக்கு நாளுக்கு நாள் குவிந்து வருவது வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் தோல்வி பயத்தை அதிகரித்துள்ளது.